ஒரு சிட்டியோட முக்கியமான மையப்பகுதியில் ஒரு ஆடம்பரமான அடுக்குமாடி குடியிருப்பு இருந்துச்சு. அந்த குடியிருப்பில் ஒரு பெரிய பரபரப்பு. ரமேஷுங்கிற கோடீஸ்வரர் தன்னோட அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து மர்மமான முறையில் காணாமல் போயிருந்தார். கதவுகள் எல்லாமே உள்ளேருந்து பூட்டப்பட்டிருந்துச்சு. ஜன்னல்களும் மூடப்பட்டிருந்துச்சு. ஆனால் எந்தவித வலுக்கட்டாயமான நுழைவுக்கான தடயங்களுமே அங்கே இல்லை. இது ஒரு மூடிய அறை மர்மம். அதனால் காவல்துறையும் ரொம்ப திணறுச்சு. இந்த வழக்கு அர்ஜுன்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அர்ஜுன் யாருன்னா தனது கூர்மையான பகுப்பாய்வு திறன்களுக்காக ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். அவரோட தடயவியல் நிபுணர் திவ்யாவும் இணைஞ்சிருந்தாங்க. அவங்க தன்னோட நவீன தொழில்நுட்ப அறிவையும் துல்லியமான கண்காணிப்பையும் கொண்டு களமிறங்கினாங்க. அர்ஜுனும் திவ்யாவும் ரமேஷோட அடுக்குமாடி குடியிருப்பில் ஆய்வு செய்ய தொடங்கினாங்க. அங்கே போராட்டம் நடந்ததற்கான எவ்வித தடயமும் இல்லை. ரமேஷ் தன்னுடைய காலை உணவை பாதியிலே விட்டு வச்சுருந்தார். மேசை மேலே ஒரு கோப்பை காப்பியும் திறந்த புத்தகமும் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த நேரம் அவங்க ஒரு விதமான வாசனையையும் கவனிச்சாங்க. ஒரு விதமான ரசாயன வாசனை, ரொம்ப நுட்பமான வாசனையும் இருந்துச்சு அதில். திவ்யா அந்த அறையோட ஒவ்வொரு அங்குலத்தையும் சோதிச்சா. கண்ணாடி, சுவர், தரைன்னு எங்கும் கைரேகை இல்லை. ஆனால் அவளோட நுண்ணோக்கி மூலம் ஒரு சிறிய இடத்துல மைக்ரோமீட்டர் அளவில் ஒரு கீறலை கண்டுபிடிச்சா. அது ஒரு கூர்மையான உலோகப் பொருளால் ஏற்பட்டதாக இருந்துச்சு. ரமேஷோட பண பரிமாற்றங்களை ஆய்வு செஞ்சபோது சமீபத்தில் அவர் ஒரு பெரிய தொகையை ஒரு மர்மமான திட்டத்திற்கு முதலீடு செய்திருப்பது தெரிய வந்துச்சு. அர்ஜுன் ரமேஷோட நண்பர்கள்ட்டையும் அவரோட வணிக கூட்டாளிகள்கிட்டையும் விசாரித்தார். அவங்கள மிஸ்டர் ராவ் ரமேஷோட நெருங்கிய நண்பர். அவர் ரமேஷோட ரகசியமான வாழ்க்கை முறையையும் பேசிக்கிட்டு இருந்தார். ரமேஷ் பல விசித்திரமான விஷயங்களில் ஈடுபட்டிருந்தார். சில வருஷங்களுக்கு முன்னாடி அவர் ஒரு அமானுஷ்ய ஆய்வுக்குழுவில் இணைந்ததாகவும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு ராவும் சொன்னார். இந்த தகவல் அர்ஜுனுக்கு இன்னும் கொஞ்சம் குழப்பத்தையும் ஏற்படுத்துச்சு. திவ்யா அந்த விசித்திரமான ரசாயன வாசனையும் பின்தொடர்ந்தா. அது ஒரு அரிய வகையான சைக்கோ ஆக்டிவ் ஏஜென்ட்னு கண்டுபிடிச்சா. இது நரம்பு மண்டலத்தை தாக்கி ஒருவரை மாய தோற்றங்களுக்கு ஆளாக்கணும்னு கண்டுபிடிச்சா. ஆனால் இந்த ரசாயனம் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி அலைகளோட தொடர்பு கொள்ளும்போது மட்டும்தான் செயல்படும் தன்மை கொண்டது. ஆனால் ரமேஷோட வீட்டில் எந்த விதமான ஒலிக்கும் சத்தமும் இல்லாததுனால இது ஒரு புதிய புதிரை தான் உருவாக்குச்சு. அர்ஜுன் ரமேஷோட கடந்த காலத்தையும் கிளறினார். ரமேஷ் ஒரு காலத்தில் மிக திறமையான மென்பொருள் பொறியாளராகவும் மெய்நிகர் யதார்த்தம், அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி பற்றி ரொம்ப தீவிரமாக ஆய்வு செய்துக்கிட்டு இருந்ததாகவும் அவருக்கு தெரிய வந்துச்சு.
அவர் தன்னோட ஆய்வில் ஒரு பெரிய திருப்புமுனையை எட்டியிருந்ததாகவும், ஆனால் திடீர்னு அந்த ஆய்வை கைவிட்டு கோடீஸ்வரர் ஆனதாகவும் தகவலும் கிடச்சிது. அர்ஜுன் திவ்யா ரெண்டு பேரும் ரமேஷோட அறையில் இருந்த கம்ப்யூட்டரையும் ஆய்வு செய்ய தொடங்கினாங்க. அது ஒரு மேம்பட்ட மெய்நிகர் யதார்த்த அமைப்பை கொண்டிருந்துச்சு. அதாவது அட்வான்ஸ்ட் VR சிஸ்டத்தை கொண்டிருந்துச்சு. அந்த ரசாயன வாசனை மற்றும் ஒளி அலைகளோட தொடர்பு வச்சு யோசிக்கும்போது அர்ஜுனுக்கு ஒரு பயங்கரமான உண்மையும் உரைச்சிச்சு. திவ்யா, அந்த ரசாயனம் ரமேஷோட மெய்நிகர் யதார்த்த தொடர்போட தொடர்புடையது. அது ஒரு மனநிலைமையை மாற்றும் ரசாயனம். ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி அலையோட சேர்ந்து தான் ஒருவரை முழுமையாக ஒரு மெய்நிகர் உலகத்துக்கு மூழ்கடிக்கும். ஆனால் ரமேஷ் எங்கே அப்படின்னு திவ்யாவும் கேட்டா. அர்ஜுனும் அவசர அவசரமாக ரமேஷோட கணினி திரையில் ஒரு குறியீட்டையும் பதிவிட்டான். திரையில் ஒரு சிக்கலான மெய்நிகர் உலகமும் தோன்றுச்சு. ரமேஷோட அறையோட மிக துல்லியமான பிரதிபலிப்பு தான் அது. ஆனால் அந்த மெய்நிகர் உலகில் ரமேஷ் தன்னோட கால உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார். ரமேஷ் காணாமல் போகல திவ்யா, பாரு, அவர் இங்கே தான் இருக்கார். அவர் இந்த மெய்நிகர் உலகத்தில் தான் சிக்கியிருக்காரு. அர்ஜுனும் இதை பற்றி திவ்யா கிட்ட நல்லா விளக்கி கூறினான். அந்த மூடியற மர்மம் ஒரு ஏமாத்து வேலை. ரமேஷ் அந்த ரசாயனத்தை பயன்படுத்தி ஒளி அலைகளையும் பயன்படுத்தி தன்னை முழுமையாக இந்த மெய்நிகர் உலகத்துக்குள்ளே மூழ்கடிச்சிருக்காரு. அவர் இங்கேயே தனது அறையிலேயே ஆனால் வேறு ஒரு யதார்த்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காரு. வெளியே உள்ள ரசாயன வாசனையும் கீறலும் தான் அவர் இந்த மெய்நிகர் உலகத்துக்கு சென்றதற்கான தடயங்கள். அவர் தன்னோட கடந்த கால குற்ற உணர்விலிருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இந்த மெய்நிகர் உலக ஒரு சொர்க்கமாக உருவாக்கியிருக்காரு. திடீர்னு மிஸ்டர் ராவும் ஒரு சிறிய கைப்பையோட ரமேஷோட அறைக்கு நுழைஞ்சார். அவர் அர்ஜுனையும் திவ்யாவையும் பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைந்தார். என்ன செய்றீங்க இங்கே அப்படின்னு பதட்டத்தோடையும் கேட்டார். அர்ஜுன் ரொம்ப சந்தேகத்தோட மிஸ்டர் ராவையும் பார்த்தான். மிஸ்டர் ராவ், ரமேஷோட கணினி திரையில் இந்த குறியீட்டை பாருங்க. இது உங்களை ஒரு குறிப்பிட்ட இமெயில் ஐடிக்கு கூட்டிகிட்டு போகும். ராவ் இதை கேட்டதுமே ரொம்ப பதட்டமானார். அர்ஜுனும் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். ரமேஷ் இந்த மெய்நிகர் உலகத்துக்கு போனதுக்கு நீங்கள் தான் காரணம் இல்லையா? அந்த மர்மமான திட்டங்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கிய இந்த மெய்நிகர் யதார்த்த அமைப்பு தான். ரமேஷ் தன்னோட குற்ற உணர்வுலேருந்து தப்பிக்க இதை ஒரு வழியாக பயன்படுத்திட்டாரு. ஆனால் நீங்கள் இதை பயன்படுத்தி உலகம் முழுசையும் இந்த மெய்நிகர் உலகத்துக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கீங்க. இந்த ரசாயனம், ஒளி அலைகள், இந்த முழு அமைப்பும் உங்களோட திட்டம், சரியா? மிஸ்டர் ராவும் ஒரு நொடி பொழுதுல தன்னோட ட்ராமாவையும் கைவிட்டார். அவரோட கண்களில் ஒரு வெறியும் தெரிஞ்சிச்சு. ஆமாம், இந்த யதார்த்தம் எனக்கு ரொம்ப சலிச்சிட்டு நான் ஒரு புதிய உலகத்தையே உருவாக்க விரும்பினேன். ஆனால் ரமேஷ் ஒரு கோழை. அவன் தன்னோட பாவத்திலேருந்து தப்பிக்க நினச்சான். ஆனால் நான் உலகம் முழுசையும் ஒரு புதிய கட்டுப்படுத்தப்பட்ட யதார்த்தத்துக்குள்ளே கொண்டு வர விரும்பினேன். என்னோட திட்டம் வெற்றி பெறட்டும் அப்படின்னு சத்தமான சிரிப்போட தான் கையில் வச்சிருந்த அந்த மிஷினையும் இயக்க முயன்றார் ராவ். ஆனால் அதுக்குள்ளேயும் திவ்யா மின்னல் வேகத்தில் செயல்பட்டு அவர் கையில் வச்சிருந்த அந்த மிஷினையும் பிடுங்கினான். அது உலகளாவிய மெய்நிகர் யதார்த்த அமைப்பை தூண்டுற கருவி. ராவும் கைது செய்யப்பட்டார். ஆனால் ரமேஷ் இன்னமும் அந்த மெய்நிகர் சிறையில் தான் சிக்கியிருந்தார். அர்ஜுனும் திவ்யாவும் சேர்ந்து அந்த மர்மமான மூடி அறையோட புதிரோட உண்மையும் கண்டுபிடிச்சி அவரையும் விடுவிச்சாங்க.